அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் எந்தெந்த விஷயங்கள் நிறைவாக அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருந்து ஏழாம் இடமான சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. இது மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் சூரியன் கோல்சார விதியின் அடிப்படையில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் நிறைந்த நன்மையை ஏற்படுத்துவார். அந்த இடங்களில் எதிலும் தற்போது இல்லை. அது மட்டுமல்லாது ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்த மாட்டார். அந்த இடங்களிலும் இல்லை. எனவே நடுநிலையான பலன் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்ம ராசியின் மீது பதிக்கிறாருங்க சூரியன். எனவே உறுதியாக பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வகையிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் வெற்றிக்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் சந்திரன் சமகிரகமாக இருக்கிறார். எனவே அவரது ஆட்சி வீட்டில் சப்தமத்தில் வலுவாக அமரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் மிக பிரம்மாண்டமாக பூர்த்தியாவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய தொழில் ரீதியான, உத்தியோக ரீதியான சிறப்பான துவக்கங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அவர் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கிய தொல்லை சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இது போன்ற பணிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மனநிறைவு நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் அவரது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், உடன்படிக்கைகள் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு.
திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை தற்போது உடனடியாக முடிக்க விடியவில்லை என்றாலும் கூட அவற்றிற்கான உறுதித்தன்மையை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் உதாரணமாக ஒரு மிகப்பெரிய அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு தனது பகுதியின் சாம்ராஜ்யத்தில் சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிட்டவுடன் மக்கள் மனதில் அரசராக வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வருகிறார்கள். ஒருவேளை அந்த போட்டியில் தோல்வியடைந்தால் உங்களுடைய கைகள் வெட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியானவுடன் அந்த போட்டியில் பங்கு பெறாமல் இருப்பதே நல்லது என்று அந்த போட்டியில் பங்கு பெறாமல் பின்வாங்குகின்றனர். ஆனால் அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெற முன்னே வருகிறார். அப்படி முன்னே வந்த அந்த நபர் சுற்றி இருந்த மக்களை பார்த்து அதை அவர்கள் சொல்வது எதையும் காதில் வாங்காமல் சென்று கொண்டிருக்கிறார். சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன மூடனா, பைத்தியக்காரனா, அந்த இரும்பு கதவிற்கு பின்னால் மிகப்பெரிய அளவுல யானை பலம் இருக்கலாம், போர் வீரர்கள் இருக்கலாம், அதை திறக்க விடாமல் தடுத்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும் போது நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியாது, உன்னுடைய இரு கைகளையும் துண்டிக்கப்பட்டு நடுரோட்டில் பிச்சைதான் எடுக்க போகிறாய் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கின்றனர். அதை எதையுமே பொருள்படுத்தாமல் அந்த கதவின் அருகாமையில் சென்று அந்த கதவை திறக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது அது எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவை தடுப்பதற்கு எந்த விதமான தடையும் அங்கு இல்லை, எளிதில் திறந்து விடுகிறது. அவர் அரசராகவும் மாறிவிடுகிறார். இது போன்றுதான் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளை உருவாக்கினாலும் கூட அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் தவற விடுகிறோம். சில நேரங்களில் நமது சிந்தனையில் இருக்கக்கூடிய அற்புதமான திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யாமலே இருந்து விடுகிறோம் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் சூரியன் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்ப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனின் அமைப்பால் பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே மிக பெரிய அளவுல சிக்கல் சிரமமின்றி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் முழுமையாக மனநிறைவையும் திருப்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்ப சூழல்கள் என்பது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது.
சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் இந்த தருணத்தில் தாய் வழி உறவு முறைகளில் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி தாய்மொழி உறவு முறைகள் வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்த வகையில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. உத்தியோக ரீதியாக முக்கிய திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சூரியன் வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பாராத சில மாற்றங்களும் சலுகைகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் உற்பத்தியும் தொழில் ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே நன்மை நிறைந்த வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பிரம்மாண்டமான படைப்புகளாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி சந்திப்பதற்கான அமோகமான யோக வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். சூரியன் எழுதிய தலைவிதி என்பது நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே உள்ளது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலமும் மனநலமும் புத்துயிர் பெறும். பல்வேறு வகையான பணிகளை உற்சாகத்தோடும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் சூரியன் எழுதிய தலைவிதியாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.